ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். ரொம்பவே பாப்புலரான ஒரு சூப்பர் ஹிட் சீரியலோடைய ரீமேக் விஜயில வர இருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2 டேஸ் பேக் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன் இல்லையா, ஒரு நியூ சீரியலோடைய ஆடிஷன், ஹீரோ ஹீரோயின்கான ஆடிஷன் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ பிக்சர் கூட நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் அந்த கெட்டப் லுக்கெல்லாம் பார்க்கும்போது சிலருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது இந்த சீரியலோடைய ரீமேக்காக இருக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ நானுமே கேதர் பண்ண அப்டேட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது அது வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. எஸ், அந்த நியூ சீரியல் வந்து எந்த சீரியலோடைய ரீமேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா ஸ்டார்மா, அதாவது தெலுங்குல மாகுவா ஓ மாகுவா அப்படின்ற டைட்டிலில் போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் இப்போ தமிழ்ல அஃபிஷியலாக ரீமேக் பண்ண இருக்காங்க. அதுக்கான ஆடிஷன் தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஈவன் அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இந்த மாதிரி கெட்டப்பில் தான் இருப்பாங்க. அந்த ரெட் கலர் டவல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் வேலைக்காரன் கெட்டப்பில் இருப்பாங்க. அதே கெட்டப்பில் தான் இப்போயுமே ஹீரோக்கான ஆடிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ இன்னும் கன்ஃபார்ம் ஆனதுமே நான் வந்துட்டு உங்களுக்கு அவங்க நேம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த சீரியல் வந்து அங்கே சூப்பர் ஹிட்டாக 1 இயருக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த சீரியலை எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க விஜயில வந்து கம்பேக் கொடுக்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு ஒரு சூப்பர் ஹிட் சீரியல் கொடுத்தாங்க. அதில் தான் சரண்யா வந்து அறிமுகமானாங்க சீரியல்ல. ஆக்டர் அமித், அப்புறம் வந்து ஆக்ட்ரஸ் நிஷான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டார்ஸ் வந்து இருந்தாங்க. ரொம்பவே ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போச்சு. இப்போ அதே சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ஒன்ஸ் அகைன் நியூ சீரியல் விஜய் டிவிக்காக கொடுக்க இருக்காங்க. அதுக்கான ஆடிஷன் ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நான் அந்த ஆடிஷன்லாம் முடிஞ்சு நமக்கு ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது கண்டிப்பாக அப்டேட் கிடைக்கும், நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ கலா கம்யூனிகேஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த serial official remake of Star Maa's Maguva O Maguva அப்படின்றது மட்டும் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இல்லாம இன்னும் நமக்கு பரிச்சயமான குளோபல் வில்லேஜர்ஸ் அண்ட் வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க நியூ சீரியல் விஜய் டிவிக்காக. அது இல்லாமல் விகடன் சீரியல் என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ஆஸ் ஆஃப் நோ அது வந்து ஹோல்டில் இருக்கு அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அதுக்கான எந்த ஒரு ஒர்க்ஸுமே இப்போதைக்கு போகல அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் எனக்குமே ஒரு 1 மந்த் பேக் கிடச்சிச்சு. ஸோ அது ரிலேட்டடாகவும் அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.